சொலவடைகள். அகல உழுவதை விட ஆழ உழு. அகல் வட்டம் பகல் மழை. அகழியிலே விழுந்த முதலை முதலைக்கு அதுவே சொர்க்கம். அக்காள் பண்டம் அரிசி, தங்கச்சி பண்டம் தவிடா? அகப்பட்டவனுக்கு அட்டமத்துல சனி, ஓடிப் போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் வியாழன். அகப்பை குறைந்தால் கொழுப்பு குறையும். அகம் குறைந்தால் அஞ்சும் குறையும். அகலப் பழகினால் நெகிழும் உறவு. அகலாது அணுகாது தீ காய வேண்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அக்கரையில் படர்ந்த பாகற்கொடிக்கு இக்கரையில் பந்து விடுவானேன்? அக்கரைக்கு இக்கரை பச்சை. அக்காள் இருக்கிற வரைதான் மச்சான் உறவு செல்லும். அக்காளைப் பழித்த தங்கை அவிசாரி. அக்கு தொக்கு இல்லாதவனுக்குத் தூக்கம் ஏது? அங்காடிக்காரியைச் சங்கீதம் பாடச் சொன்னால் வெங்காயம் கறிவேப்பிலை என்பாள். அங்கும் இருப்பான் இங்கும் இருப்பான். ஆக்கிய சொத்துக்குப் பங்கும் இருப்பான். வெங்கப்பெயல். அங்கேண்டி மகளே புருஷன் வீட்டிலே கஞ்சிக்கு அழுகிறாய், இங்கே வாயேண்டி காற்றாய்ப் பறக்கலாம் என்றானாம் அப்பக்காரன். அசல் வீட்டுக்காரனுக்கு ஏண்டு ஏண்டுகிட்டு பேசிக்கொண்டு அப்பக்காரனை அடிக்கலாமா? அசைந்து திங்கும் யானை அசையாமல் திங்கும் வீடு. அச்சாணி இல்லாத தேர் முச்சாணும் ஓடாது. அஞ்சாவது பெண் கெஞ்சினாலும் கிடைக்காது. அஞ்சாறு பெண்ணாய்ப் பிறந்தால் அரசனும் ஆண்டியாவான். அஞ்சிலே வளையாதது ஐம்பதிலே வளையாது. அஞ்சுகிறவனைக் கோழிக்குஞ்சும் விரட்டும். அஞ்சு காசுக்குக் குதிரையும் வேண்டும், அது காற்றாய்ப் பறக்கவும் வேண்டும். அஞ்சு காசுக்குக் குதிரையும் வேண்டும், அதைக் காப்பாற்றப் பறக்கவும் வேண்டும் என்றால் எப்படி? அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லை. அஞ்சு பணமும் கொடுத்துக் கஞ்சித் தண்ணியும் குடிப்பானேன்? அஞ்சும் மூன்றும் உண்டென்றால் அறியாப் பொண்ணும் சமைத்திடுவாள். அஞ்சு வயதுப் பிள்ளைக்கு ஐம்பது வயசுப் பெண் கால் மடக்க வேண்டும்.
அடக்கம் ஆயிரம் பொன் வரும். அடி உதவுகிறது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அடியாத மாடு பணியாது. அடி என்று சொல்ல அப்பனும் இல்லை, பிடி என்று சொல்ல ஆயாளும் இல்லை. அடிசட்டி ஓட்டையாய் இருந்தாலும் கொழுக்கட்டை வெந்தால் சரிதான். அடிக்க அடிக்க பந்து அதிகமாய்த் துள்ளும். அடிக்கிற காத்து வெயிலுக்குப் பயப்படுமா? அடிக்கிற கைதான் அணைக்கும். அடிக்கும் பிடிக்கும் சரி, ஆனைக்கும் பானைக்கும் சரி. அடித்து வளர்க்கணும் பிள்ளையை, முறித்து வளர்க்கணும் முருங்கையை, திருக்கி வளர்க்கணும் மீசையை. அடி நாக்கிலே நஞ்சு, நுனி நாக்கிலே அமுதம். அடிப்பானேன் பிடிப்பானேன் அடக்குகிற வழியாய் அடக்கப்பார். அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். அடியாற்றால் நுனி விழாது இருக்குமா? அடிக்கு உள்ளதுதான் நடுவுக்கும், நடுவுக்கு உள்ளதுதான் நுனிக்கும். அடியும் பட்டு புளித்த கூழும் குடிக்கணுமா? அடியேன்னு கூப்பிட பொண்டாட்டியே இல்லை, அவன் என்னவென்றால் பிள்ளை எத்தனை என்று கேட்கிறான். அடிவானம் கறுத்தால் அப்போதே மழை பெய்யும். அடுக்குகிற அருமை உடைக்கிற நாய்க்குத் தெரியுமா? அடுத்த வீட்டுக் கூரையில் பிடித்த தீ உன் வீட்டுக்குத் தாவ எத்தனை நாழி ஆகும்? அடுத்தது காட்டும் பளிங்கு. அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளப் புள்ளை பெத்தாள்னு பக்கத்து வீட்டுக்காரி அம்மிக் குழவியை எடுத்து எடுத்து தன் அடி வயிற்றிலே கத் குத்திக்கிட்டாளாம். அடுப்பு அனலில் வெண்ணெயை வைத்த கதை போல அடுப்புக் கட்டிக்கும் அழகு வேண்டும். அடுத்த வீட்டுக்காரனுக்கு மோகம் வந்தால் அண்டை வீடு குதிரை குதிரைலாயமாச்சு. அடைமழை வீட்டும் செடி மழையில் இருந்து விழும் மழைத்துளிகள் விடவில்லை. அட்டமத்து சனி பிடித்து பிட்டது பிட்டத்து பீடிங்கி போ கொண்டது. அட்டமத்து சனியை வட்டிக்கு வாங்காதே. அட்டையை சே அட்டையை பிடித்து கட்டிலில் போட்டால் அது அங்கும் கிடக்காது. அணில் ஊனும் ஆமை ஆமை நடையும் மெல்லதான். அணில் பிள்ளைக்கு தொங்கும், ஆண்டிச்சி பிள்ளைக்கு சோறும் எளிதில் கிடைத்துவிடும். அணை உடைந்து சென்ற வெள்ளம் அழுதாலும் திரும்ப வராது. அண்டத்திற்கு உள்ளது பிண்டத்திற்கு உண்டு. அண்டத்தை கையில் வச்சுக்கிட்டு ஆட்டுகிற பிடாரிக்கு சுண்டைக்காய் எம்மாத்திரம்? அண்டர் எப்படியோ தொண்டரும் அப்படியே. அண்டை வீட்டுக் கடனும் பிட்டத்துச் சிரங்கும் ஆகவே ஆகாது. அண்டை வீட்டுச் சண்டை ஆஹா பேஷ் பேஷ்.
அண்ணனிடத்தில் ஆறு மாதம் வாழ்ந்தாலும் அண்ணியிடத்தில் அரை நாழிகை வாழ முடியுமா? அண்ணனுக்கு தம்பி இல்லை என்று போகுமா? அண்ணன் சாப்பிட்டாட்டா அண் அண்ணன் சாப்பிடாட்டா ம மதினிக்கு லாபம்தான். அண்ணன் சம்பாதிக்கிறது தம்பி அண் அண்ணா அண்ணாக்காயத்துக்கு அண்ணாக்காயத்துக்கு காணாது. அண்ணன் எப்போ சாவான், தின்ன எப்போ கிடைக்கும்? அண்ணனுக்கு தம்பிதான் ஜென்ம பகையாளி. அண்ணன் தான் கூட பிறந்தான், அண்ணியுமா கூட பிறந்தாள்? அண்ணன் பெரியவள் என்று சித்தப்பனிடம் தீப்பெட்டி கேட்டானாம். அண்ணன் மேல் உள்ள கோபத்தை அண்ணன் வீட்டு நாயிடம் காட்டினாளாம். அண்ணாவி பிள்ளைக்கு ஏட்டுக்கு பஞ்சமா? அம்பட்டன் பிள்ளைக்கு மைத்துக்கு பஞ்சமா? அதிக ஆசை அதிக தரித்திரம். அதிகாரியும் தலையாரியும் கூட்டு சேர்ந்தால் விடியும் மட்டும் திருடலாம். அதிகாரி வீட்டில் திருடிவிட்டு தலையாரி வீட்டில் ஒழியக்கூடாது. அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவன் வீட்டு அம்மிக்கல்லையும் உடைக்கும். அக்கிரமான ஊரில் கொதிக்கிற மீனும் சிரிக்குமாம். அதிர எரு அடித்தால் உதிர விளையும். அதிர்ஷ்டம் இருந்தால் ஊரை ஆளலாம், இல்லை என்றால் கழுதை மேய்க்கலாம். கரெக்டு. அதிர்ஷ்டம் உள்ளவன் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். அதிலே ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆட்டடா மணியே என்றாராம் பூசாரி. அதற்கு ஒரு கவலை, ஐயாவுக்கு எட்டு கவலை. அதற்கு ஒரு கவலை, ஐயாவுக்கு எட்டு கவலை. அதை விட்டாலும் வேறு கதி இல்லை, அப்புறம் போனாலும் வேறு விதி இல்லை. அத்தனையும் சமைத்தாள், உப்பிட மறந்தாள். ஐயையோ. அத்திப்பழத்தை இட்டு பார்த்தால் அங்கொரு சொத்தை இங்கொரு சொல்லை. அத்தி பூத்தாற்போல் இருக்கிறது. அத்திப்பூவை யார் அறிவார்? ஆந்தையின் குஞ்சை யார் அறிவார்? யார் பார்த்தார்? அத்தி மரத்திலே தொத்திய கிளி போல. அத்து மீறி போனான் பித்திக்குளி ஆனான். அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா என்று முறை சொல்லலாம். அத்தோடு நின்றது அலைச்சல், கொட்டோடு நின்றது குலைச்சல். அந்த பருப்பு இங்கே வேகாது. அந்தரத்தில் கல் எறியலாமா? அந்தலை சிந்தலை ஆகிப்போச்சு கோலம். அந்தியில் ஈசல் வெடித்தால் அடை மழை நிச்சயம் உண்டு. அந்தை.